உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்று தும்பையின் மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். தும்பையில் தும்பை, பெருந்தும்பை, சிறுதும்பை, கருந்தும்பை, மலைத்தும்பை, பேய்த்தும்பை, கழுதை தும்பை, கசப்பு தும்பை மற்றும் மஞ்சள் பூ தும்பை என்று பல வகைகள் உண்டு. தும்பையின் குணாதிசயம் என்று பார்த்தால் அது மலமிளக்கி, கோழை அகற்றி, ருது உண்டாக்கி, வெப்பமுண்டாக்கி, வாந்தி உண்டாக்கி, பிணியகற்றி எனலாம். தும்பை இலைச்சாறு 100 மில்லி, தேன் 100 மில்லி, தூதுவளை இலைச்சாறு 100 மில்லி எடுத்து கலந்து மணப்பாகு போல செய்து 2 கரண்டி அளவு கொடுத்து வர இருமல், இரைப்பு, தும்மல், மூக்கில் நீர் ஒழுகுதல் குணமாகும். பல சுரங்களை குணப்படுத்தும் தன்மையுடையது தும்பை. தும்பை வேரையும் கொத்த மல்லியையும் குடிநீர் செய்து அருந்தி வர குளிர் சுரம் குணமாகும். தும்பை பூச்சாறு, பொடுதலைச்சாறு, கற்றாழைச்சாறு, விளக்கெண்ணெய் முறையே ஒரு படி எடுத்து திரிகடுகு, திரிபலா, கோஷ்டம், ஏலம், கிராம்பு வகைக்கு 8 கிராம் எடுத்து பொடித்து கலந்து காய்ச்சி வடிகட்டி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு கரண்டி அளவு 10 நாள் உட்கொண்டு வர பெண்களின் சூளை பிரச்சனைகளான சூதக்கட்டி, வயிற்றுக்கட்டி, கர்ப்பச்சூளை, கிருமி நீங்கி குழந்தை பேறு கிடைக்கும். கைப்பிடி அளவு தும்பை பூவை 100 மில்லி எண்ணெயில் கலந்து காய்ச்சி தலை முழுகி வர தலைக்கணம், நீரேற்றம் நீங்கும். சிறு thumbai ilai, வசம்பு, மிளகு மூன்றையும் அரைத்து ஒரு துணியில் முடிந்து ஒரு பக்க தலைவலி இருக்கும் பக்கத்திற்கு அடுத்த பக்கம் உள்ள காதில் பிழிய ஒரு பக்க தலைவலி குணம் பெறும். தும்பை வேர், மிளகு, கடுக்காய் தோல், திப்பிலி, மஞ்சள் ஒவ்வொன்றையும் ஒரே அளவாய் எடுத்து பொடி செய்து வடிகட்டி மூக்கு பொடியைப் போல பயன்படுத்த மூக்கடைப்பு, நீர்க்கோவை, தலைவலி நீங்கும். தும்பைப்பூ, எள்பூ, நந்தியாவட்டை பூவும் திப்பிலியும் தேன் விட்டு மை போல அரைத்து கண்ணில் இட்டு வர வெள்ளெழுத்து மாறும்.
ஆண்மை அதிகரிக்க மிக எளிமையான வழி தும்பை பூவையும் ஆடு தீண்டா பாலை விதையையும் அரைத்து கொடுத்து பசும்பால் பருகி வர ஆண்மை அதிகரிக்கும். thumbai ilai, உத்தாமணி இலை சம அளவு எடுத்து அரைத்து கோலி அளவு பசும்பாலில் கொடுத்து வர மாத விலக்கினால் ஏற்படும் குறைபாடுகள் நீங்கும். தும்பை பூவை வெள்ளாட்டு பாலில் கலந்து காய்ச்சி வடிகட்டி பாலை மட்டும் காலை வெறும் வயிற்றில் தொடர்ந்து 40 நாள் அருந்தி வர கர்ப்பப்பை சம்பந்தமான நோய்கள் குணமாகும். தும்பை பூவையும் ஒரு மிளகையும் அரைத்து நெற்றியில் பற்று போட தலைவலி, தலைபாரம், நீர் கோர்வை நீங்கும். வயிற்றில் உள்ள கிருமிகள் வெளிவர தும்பைச் சாறுடன் விளக்கெண்ணெய் சேர்த்து உட்கொள்ள வேண்டும். தும்பை சாறுடன் சிறிது சோற்று உப்பு கலந்து கரைத்து மேலுக்கு பூசி உலரவிட்டு குளித்து வர சிரங்கு, சொறி, நமைச்சல் தீரும். இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.